நம்ம வீடுகள்ல தெய்வ நடமாட்டம் இருக்கான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? வாங்க பார்க்கலாம். திருநீரு, சந்தனம், பூக்கள் அல்லது வேப்பிலை வாசம் வரும். சம்பந்தம் இல்லாத நேரத்துல பூஜையில் வைத்த எலுமிச்சங்கனி காய்ந்து போகுமே தவிர அழுகி போகாது. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் மட்டுமே அமையும். பத்தி மற்றும் சாம்பிராணி வாசம் கூட வரும். சாமி படத்தில் வைக்கும் மஞ்சள் குங்குமம் ஒரு வாரம் ஆனாலும் பொலிவிழந்து போகாமல் இருக்கும். நம்ம மனசுல நல்ல எண்ணங்கள் மட்டுமே தோன்றும். நான் இப்போ சொன்ன எந்த அறிகுறியுமே இல்லைன்னா என்ன பண்ணலாம்? சரி, இப்போ தெய்வத்தை எப்படி நம்ம வீட்டுக்குள்ள வர வைக்கிறதுன்னு சொல்றேன், கேளுங்க. காலை மாலை ரெண்டு நேரமுமே விளக்கேத்துங்க. வெள்ளி செவ்வாய்னு இல்லாம தினம்தோறும் விளக்கேத்துங்க. விளக்கேற்றும் போதெல்லாம் ஏதாவது ஸ்லோகம் இல்லைன்னா சாமி பாட்டை முடிஞ்ச வரை பாடுங்க. பாட தெரியாதுன்னா கேளுங்க. இயன்றவரை தீய எண்ணங்கள் இல்லாமலும் தீய செயல்கள் செய்யாமலும் தீய சொற்களை பேசாமலும் இருக்க வேண்டும்.